விஜயோட திரையுலக வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவோட பங்கு மகத்தான பங்கு. இத்தனைக்கும் அவர் இசையில் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில படங்கள் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த சில படங்கள் விஜயை வேற லெவல் உயர்த்தி கொண்டு போச்சு அப்படிங்கிறதா யாராலையும் மறுக்கவே முடியாத ஒரு உண்மை. உதாரணத்துக்கு ராஜாவின் பார்வையில் அப்படிங்கிற படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் மியூசிக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃப்ளாப்பு. ஆனால் அந்த ஒரு சாங், அம்மா சாங், அம்மன் கோயில் என்றாலே அப்படிங்கிற அந்த சாங் பார்த்தீங்கன்னா விஜயை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்தது. இத்தனைக்கும் பூவே உனக்காக முன்னாடியே விஜய்க்கு பெண் ரசிகர்களும் குடும்ப ரசிகர்களும் உருவாகினாங்க அப்படின்னா அதற்கு காரணம் இளையராஜா போட்ட அந்த பாட்டு. அதுக்கப்புறம் கேட்கவே தேவையில்லை, காதலுக்கு மரியாதை. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ஒரு சுமாரான வெற்றி பெற்ற படம் தான். அவ்வளோ பெரிய வெற்றி கிடையவே கிடையாது, அது ஒரு ஓகே படம் தான். ஆனால் வேண்டா வெறுப்பா தமிழில் ரீமேக் பண்ணார் ஃபாசில் அவர்கள். ஏதோ ஒரு குத்து மதிப்பாக சங்கிலி முருகன் அவர்கள் தயாரிப்பாளர் அவருடைய அந்த வற்புறுத்தலின் பேரில். ஆனால் அந்த படம் தமிழில் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வெற்றின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அதற்கு காரணம் இசைஞானி இளையராஜாவோட சாங்ஸும் பிஜிஎமும். ஸோ அந்த படத்தின் மூலம் விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய புகழ் உச்சிக்கு போனார். அப்புறம் கண்ணுக்கு நிலவு, அந்த படம் தோல்வி படமாக இருந்தாலும் கூட இசை வேற லெவலில் இருக்கும், பாடல்கள்லாம் அட்டகாசமாக இருக்கும். விஜய்க்கு இப்போ வரைக்கும் மைலேஜ் கொடுத்த ஒரு படம்னா அந்த கண்ணுக்கு நிலவு படத்தில் வர சாங்ஸ். இப்போ இப்படிப்பட்ட இளையராஜாவை சரி விஜய்க்கு இவ்வளோ பண்ணி தான் இளையராஜாவை விஜய் பாராட்டணும் வாழ்த்தணும் அப்படிலாம் இல்லை. ஒரு படத்துக்கு கூட மியூசிக் பண்ணலாலுங்க இளையராஜாவை பாராட்டலாம், வாழ்த்தலாம். ஏன்னா இளையராஜா அவர்கள் இந்திய சினிமாவின் பொக்கிஷம். இப்போ லண்டனில் சிம்பனி பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முதல்வர் stalin வாழ்த்து சொல்லிட்டாரு, நம்ம உலகநாயகன் kamalhaasan வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கே போய் வாழ்த்து சொல்லிட்டாரு, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வாழ்த்து சொல்லிட்டாரு. ஆனால் தளபதி விஜய் அவர்கள் ஒரு ஹீரோவா இல்லைனாலும் கூட ஒரு பிரபல கட்சியின் தலைவர், அவர் வந்து இந்தியாவின் பொக்கிஷமான இளையராஜாவுக்கு இப்போ வரைக்கும் ஒரு வாழ்த்து கூட சொல்லலை அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. இது மற்றவங்களுக்கு மட்டும் கிடையாது, விஜய் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏப்பா ஒரு வார்த்தை வாழ்த்துன்னு சொல்றதுக்கு என்ன அவ்வளோ என்ன ஒரு பிடிவாதம், எல்லாமே அரசியல் கணக்கு போட்டு தான் செயல்படுவாரா அப்படின்னு எல்லாரும் எதிர்கேள்வியே கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பதிவாகிறதுக்குள்ளேயாவது விஜய் அவர்கள் இளைய இசைஞானியை வாழ்த்திருக்காரா இல்லையா அப்படின்னு.